ஒரு பார்த்த வேலை. என் பேரை கேட்டாலே பல பேருக்கு ஈர கொலை நடுங்குது, அப்படியே டரரா டரரா. ஒரு சின்ன கேட்பேன், ம் ஆட்டோவா? ஆட்டோ ஆட்டோ எவ்வளோ அடையாளம் தெரியாதவன் தமிழ்நாட்டில் யாரா இருக்கா? அவனுக்கு கொடுத்து விடு. தீக்குச்சி, தீக்குச்சிகள் நல்லா இருக்கே. நாங்கள் தீக்குச்சிகள் பற்றி எரிவோம் புரட்சி தீயாக. நல்லா இருக்கே, கொண்டு போயிடலாமே. எங்களை உரசினால் எரிவோம் பெரும் நெருப்பாக. சிறப்பா இருக்க தீக்குச்சிகள்ரா. எவனே தெரியல ஒருத்தன் வாங்கி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் எப்ப கொடுப்பா நாங்கள் நின்றுக்கிறோம், எங்க இருக்கானே இல்லை. இது என்ன சொல்றது தெரியுங்களா? தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் சிபிஐ, என்ஐஏ, இந்த நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், இதெல்லாம் வந்து தன் அது சுதந்திரமா இயங்குங்க. அதெல்லாம் இயங்குங்க. அது வெறுப்புலதான் கேட்டேன், எனக்கு செருப்பை கொடுத்துரு. கெஜ்ரிவாலுக்கு வழக்கு மாதிரி எனக்கு செருப்பு. அவன் தலையிலிருந்து அடிக்கட்டும், நான் காலில் இருந்து அடிக்கிறேன். என்ன இருக்கு செருப்பு? இதுக்கு வாக்கு செலுத்துவது ஒவ்வொருவரின் பொறுப்பு. அது போது போ. என்னதாண்டா எங்களை பண்ண சொல்றீங்க? டேய், ஒரு நல்ல ஒரு அரசியல் செஞ்சு ஒரு தூய ஆட்சியை மலர செய்யணும்னு வர்ற எளிய பிள்ளைகள் என்ன வாரா எங்களை படுத்துறியப்பா. நீனும் என்ன ஏதோ ஒண்ணுதான் பாக்குற. நான் யாருன்னு தெரிஞ்சுக்க. முகலாய, போர்ச்சுகீசிய, பொல்லாந்தார், பிரிட்டிஷ், மராட்டிய, விஜயநகர பேரரசு, தெலுங்கு மன்னர்கள் எவனோ வந்தான் எங்களை ஆண்டு அழிச்சு அடக்கி ஒடுக்கி பண்ணான். ஆனால் எழுந்து நின்றோம் நாங்கள் தமிழர்கள். இந்த நிலப்பரப்பிலே இத்தனை ஆண்டுகளில் இந்திய திணிச்சான் எவன் எதிர்க்கல, நான் எதிர்த்தேன். நீட்ட எவன் நீட்டின எவன் எதிர்க்கல, நான் எதிர்த்தேன். என்ஐஏ நான் எதிர்த்தேன். சிஐஏ நான் எதிர்த்தேன். ஜிஎஸ்டி நான் எதிர்த்தேன். எது வந்தாலும் என் நிலத்திற்கு, மக்களின் நலத்திற்கு எதிராக எது வந்தாலும் நான் மட்டும்தான் எதிர்த்தேன். காரணம், இத்தனை கோடி மக்கள் வாழுகிற நிலப்பரப்பில் மரபணு மாறாத தூய ரத்தம் ஓடுகிற ஒரே இனம் தமிழினம் மட்டும்தான். என்னில் இருந்து பிறந்ததான் கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர். கன்னடமும் கவிதெலுங்கும் கவி மலையாளமும் துளுவும் ஒரு உதிரத்தில் பிறந்தது என்கிறான்.
நல்லா கவனிச்சுக்கணும். நீ எனக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிற. ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு தோராய கணக்கு கீழடி ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி கூடாது இருக்கலாம். சும்மா சொல்றதானே. வள்ளுவர் ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு இருக்குங்க. இவன் தான் வள்ளுவர் ஆத்தாவுக்கு பிரசம்பத்தை மாதிரியே பேசுவான். ஏ வாடா, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ஐயாயிரம் எழுதிருக்கலாம்ல, பாதி சிதைந்திருக்கலாம்ல, அழிஞ்சிருக்கலாம்ல, இருக்கலாம். கீழடிய தமிழர் நாகரிகம், தமிழர் வாழ்வியல், தமிழர் பண்பாடு அப்படி உச்சரிச்சிட மாட்டான். திராவிட நாகரிகம், ஆரியம், இந்திய பண்பாடு. ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி இந்தியான்னு ஒரு நாடு எதிரா, பேர் எதிரா? ஏ பொய் பேசுங்கடா, கொஞ்சம் பார்த்து பேசுங்கடா. எல்லாரும் முட்டாள்கள் கிடையாதுல்ல.